டாடாவுக்கு செக் வைக்க ரெடியான dhoniteam ரகசியமா புக்கிங் நடக்குது. சம்பவத்தை பெருசா பண்ண போறாங்க. இந்திய சந்தையில் கூடிய விரைவில் டியூ கியூபே எஸ்விஓ ரக கார்கள் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட உள்ளன. அவை டாடா கர்வ் மற்றும் சிட்ரோன் பசால்ட் ஆகியவை ஆகும். இதில் டாடா கர்வ் காரானது எலக்ட்ரிக் மற்றும் ஈஸி என்ஜின் என இரண்டு வெர்ஷன்களில் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இதன் எலக்ட்ரிக் வெர்ஷன் வரும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து ஒரு சில வாரங்களில் ஐசி இன்ஜின் வெர்ஷன் விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் சிட்ரோன் பசால்ட் கார் வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி பொது பார்வைக்கு கொண்டு வரப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து கூடிய விரைவில் விலை எவ்வளவு என்பது அறிவிக்கப்பட்டு விற்பனைக்கு அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதற்கு முன்னதாக சிட்ரோன் பசால்ட் காருக்கும் முன்பதிவுகளை ஏற்கும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளன. இவை அதிகாரப்பூர்வமற்ற முன்பதிவுகள் ஆகும். அதாவது இந்தியாவில் உள்ள ஒரு சில சிட்ரோன் டீலர்ஷிப்களில் மட்டும் முன்பதிவுகள் ஏற்கப்பட்டு வருகின்றன. சிட்ரோன் நிறுவனம் இன்னும் அதிகாரப்பூர்வமான முறையில் முன்பதிவுகளை ஏற்க தொடங்கவில்லை. எனவே விரிவான தகவல்களுக்கு உங்கள் அருகில் உள்ள சிட்ரோன் டீலர்ஷிப்புகளை அணுகலாம். விருப்பம் உள்ள வாடிக்கையாளர்கள் 25,000 ரூபாயை முன்பணமாக செலுத்தி சிட்ரோன் பசால்ட் காரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்தியாவில் தற்போது விற்பனையில் உள்ள சிட்ரோன் C3 Aircross காரின் அடிப்படையில்தான் சிட்ரோன் பசால்ட் கார் உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த காரில் பொருத்தப்பட்டுள்ள அதே 1.2 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் தான் சிட்ரோன் பசால்ட் காரிலும் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த என்ஜினின் பவர் அவுட்புட் 109 PHP மற்றும் 215 NM என்ற அளவில் இருக்கலாம். இந்த என்ஜினுடன் 6 ஸ்பீட் மேனுவல் மற்றும் automatic torque converter gear box ஆப்ஷன்கள் வழங்கப்படலாம். வசதிகளை பொறுத்தவரையில் 10.25 inch touch screen infotainment system, wireless Android Auto மற்றும் Apple CarPlay connectivity, digital instrument cluster, cruise control மற்றும் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் உள்ளிட்ட அம்சங்களை எல்லாம் சிட்ரோன் பசால்ட் காரில் நாம் எதிர்பார்க்கலாம். சிட்ரோன் இந்தியா நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக msdhoni நியமிக்கப்பட்டுள்ளார். இது சிட்ரோன் பசால்ட் காரை வாடிக்கையாளர்கள் மத்தியில் பிரபலமாக்குவதற்கு உதவி செய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சிட்ரோன் பசால்ட் மற்றும் டாடா கர்வ் இடையேயான போட்டி கடுமையாக இருக்கலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் ஐசி என்ஜின் வெர்ஷனுடன் எலக்ட்ரிக் வெர்ஷனும் களமிறங்கவிருப்பது டாடா கர்வ் காரின் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக கருதப்படுகிறது. ஆனால் விலை நிர்ணயம் சரியாக செய்யப்பட வேண்டும். எந்த காருக்கு விலை நிர்ணயம் சரியாக செய்யப்படுகிறதோ அதுவே வாடிக்கையாளர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும் என கருதப்படுகிறது.